ஏசாயா நாற்பத்தி ஒன்று வசனம் பதினாலு. யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணைநிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். இந்த நாட்களில் நீங்கள் ஒரு பூச்சியை போல இருக்கலாம், ஒரு சிறு கூட்டமாக நீங்கள் இருக்கலாம். யாராச்சும் எதை சொன்ன உடனேயே நீங்கள் சேட் ஆயிடுறீங்க, உங்கள் கண்கள்லேருந்து கண்ணீர் வருது. ஒருத்தவங்க ஒன்று சொல்கிறத உங்களால் தாங்க முடியல, அதை அக்செப்ட் பண்ண முடியல. நீங்கள் பண்ணாத தவற உங்கள் மேலே திணிச்சிட்டே இருக்கிறாங்க, இவ இப்படி பண்ணிட்டா, இவ இப்படி பண்ணிட்டான்னு. இதனால் ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறீங்க. உங்களுக்குன்னு பேசுறதற்கு யாரும் இல்லை. நீங்கள் ஒரு சிறு கூட்டமாக இருக்கிறீங்க, நீங்கள் தனியாக நின்றுட்டு இருக்கிறீங்க. கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து பேசுகிறார், பயப்படாதே. ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த காரியத்தை குறித்து பயப்படுறீங்க, கலங்குறீங்க, கலக்கம் அடைகிறீங்க, அந்த விஷயத்துக்காக இன்னுமே பயப்பட வேணான்னு ஏசப்பா சொல்கிறாங்க. ஏன் தெரியுமா? நான் உனக்கு துணைநிற்கிறேன். இந்த உலகத்தில் இருக்கிற மொத்த பேரும் உங்கள் பக்கத்தில் இருந்தாலும் ஏசப்பா நிற்கிற மாதிரி வராதுங்க. உங்களுக்கு எதிராக நிற்கிற கூட்டம் எவ்வளோ பெரிய கூட்டமாக இருக்கட்டும், ஆனால் உங்கள் பட்சத்தில் கர்த்தர் இருப்பார் என்றால் அதை விட எதுவுமே கிடையாது. ஆமாங்க, நீங்கள் ஒரு சிறு கூட்டமாக இருக்கலாம், நீங்கள் தனியாக நின்றுட்டு இருக்கலாம், உங்கள் பாதையை நீங்கள் தனியாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு துணைநிற்கிறேன், உன் கூட நான் நிற்கிறேன், உனக்கு துணையாய் நான் நிற்கிறேன், உனக்கு பக்க பலமா நான் நிற்கிறேன். இதை விட என்னங்க நமக்கு வேணும்? அப்படி சொல்லுகிறவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். அவர் பரிசுத்த தெய்வம், அவர் நம்மளை மீட்கிற தெய்வம். ஆமாங்க, இவ்வளோ நாட்கள் நம்ம பரிசுத்தம் இல்லாதவர்களாய் இருந்திருக்கலாம். நான் பரிசுத்தமாக வாழலையே, நான் எப்படி ஜெபிப்பேன், நான் எப்படி திருவிருந்தெடுப்பேன், நான் எப்படி ஏசப்பாவுடைய சமூகத்தில் போய் உட்காருவேன், இப்படிப்பட்ட ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே வரும் பொழுது உடனேயே நீங்கள் தப்பு மேலே தப்பு பண்ணாதபடிக்கு, சரி அப்படியே இன்னும் நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட் வீக் பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படி விடாதபடிக்கு உடனே bible எடுத்து உங்கள் மார்போடு அணைத்து, ஏசப்பா நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த விஷயத்தில் நான் தப்பு பண்ணிட்டேன் ஏசப்பா, என்னை மன்னிச்சிருங்க, இப்படிப்பட்ட ஒரு பாவத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க. நிறைய பேர் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம், ஏதோ விபச்சாரம் பண்ணாதான் பாவம், த அவ்வளோ பெரிய பெரிய தப்பு பண்ணாதான் பாவம் இல்லை. சின்ன சின்ன விஷயம், பொய் பேசுகிறீங்களா, மொபைலில் ரொம்ப நேரம் உட்கார்றீங்களா, அது உங்களை ஆளுகை செய்கிறது. அதுக்கு நீங்கள் அடிமைப்பட்டிருக்கிறீங்க. ஸோ இப்படிப்பட்ட ஆளுகை அடிமைத்தனத்திலிருந்து நம்ம வெளியே வரணும். கர்த்தர் தான் நம்மளை விடுதலை ஆக்கணும். ஏசப்பா என்னை விடுதலை ஆக்குங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க. நீங்கள் பரிசுத்தர் தானப்பா, என்னை பரிசுத்தப்படுத்துங்க. என்னுடைய நேரங்கள் திருடப்படக்கூடாது. நான் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்னுடைய டைமில் நான் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்னுடைய வேலைகளை டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு உங்கள் பாதத்தில் அமரணும், வேதத்தை வாசிக்கணும். எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா. பரிசுத்தராகிய தெய்வமே எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அவர் உங்களை மீட்கிற தெய்வம். ஆமாங்க, எதிலெல்லாம் நீங்கள் மீட்பு வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, உங்களுடைய கணவர் ஏசப்பாவுக்குள்ள மீட்கப்படணுமா, உங்கள் பிள்ளைகள் மீட்கப்படணுமா, நீங்கள் ஆராதிக்கிற தேவன் மீட்பராயிருக்கிறார். நீங்கள் உங்கள் கணவருக்காக, உங்கள் மனைவிக்காக, உங்கள் பிள்ளைங்களுக்காக, நீங்கள் எந்தெந்த நபர்களுக்காக ரட்சிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடித்தீங்களோ, அந்த ஜெபத்தை கர்த்தர் ஒரு நாள் கேட்பார். ஒரு நாள் கண்டிப்பாக அவர்களை கர்த்தர் மீட்டு கொள்ளுவார். நம்மை மீட்டு கொண்டவர் எல்லாரையும் மீட்க நம்மை அழைத்திருக்கிறார். மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாய் நம்ம மாறலாம். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவர்களை நம்ம ஃபஸ்ட்டு மீட்டு கொள்ளலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏசப்பா வெளியே உங்களை பயன்படுத்துவார். கர்த்தர் இன்னைக்கு பேசின வார்த்தைக்காக நன்றி சொல்லாமா? ஏசப்பா, நான் பூச்சியை போல தான் இருக்கிறேன், ஒரு சிறு கூட்டமாக தான் இருக்கிறேன், ஆனால் எனக்கு நீங்கள் துணையாக நிற்கிறேன்னு சொல்லிட்டீங்கல்ல ஏசப்பா, நன்றி. அதே வசனம் கீழே தான், உன்னை நான் போரடிக்கிறதற்கு புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக கர்த்தர் மாற்றுகிறார். பூச்சியை போல சிறு கூட்டமாக இருக்கிற உங்களை கர்த்தர் ஒரு எந்திரமாக, சாதாரணமான எந்திரம் இல்லை, புதிதும் கூர்மையுள்ள பற்களுள்ள எந்திரமாக கர்த்தர் மாற்றுகிறார். உங்களுடைய கண்ணீருக்கு, உங்களுடைய ஜெபத்திற்கு அவ்வளோ பவர் இருக்குங்க. ஏசப்பா கூட இன்னும் கிட்டி சேரலாம், இன்னும் அதிகமாக ஜெபிக்கலாம், இன்னும் அதிகமாக வேதத்தை வாசிக்கலாம், தியானிக்கலாம். பயப்படாதேங்க, கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். அவர் பரிசுத்தமுள்ள தேவன், உங்களை மீட்கிற தெய்வம். ஆமென். Have a blessed day. God bless you.